ஆதியே துணை. Meivazhi Salai Thevanin Thiravugol YouTube channel வாயிலாக அனைவருக்கும் நமஸ்காரம். நான் மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற நூலில் இருந்து அனந்தாய தேவர்கள் சரித்திரம் பார்த்து வரோம். அதில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறவங்க மெய்வழி பாண்டிய அனந்தர். இவங்க ராஜபாளையத்தில் ஆபரணம் தொழில் செய்து வந்திருக்கிறாங்க, ஆச்சாரியாக இருந்திருக்காங்க. மெய்வழி பாண்டிய அனந்தர். என்னுடைய பழைய பெயர் சுருளி ஆச்சாரி. ஆத்ம ஞானத்தை அடைய வேண்டுமென்று எனக்கு இளமையிலேயே அவா இருந்தது. அதனால் பூஜை விரதங்கள் ஆகியவைகளிலே அதிகமாக ஈடுபாடு கொண்டேன். மூச்சை அடக்கும் பிராணயாமமும் ஒருவர் சொல்லிக் கொடுத்தபடியே செய்து வந்தேன். விரதம், பட்டினி இவை அதிகம் அனுஷ்டித்ததினால் என் உடம்பில் சதையே இல்லாமல் எலும்பும் தோலுமாக ஆகிவிட்டேன். இவை எல்லாம் அபியாசிக்கும் போது ராஜபாளையத்தில் குடியிருந்தேன். எனக்கு மெய்வழி சோதி அனந்தர் என்று தாய்மாமன் ஒருவர் இருந்தார். அப்போது தலைப்பாகை இல்லாததால் அவர் ஒரு தெய்வீக ஸ்தாபனத்தை சேர்ந்தவர் என்று எனக்கு முதலில் தெரியாது. நான் பிராணயாமம் செய்து அவஸ்தைப்படுவதைக் கண்டு அவர் என்னிடம் வந்து, ஏன் இவ்வாறு தன்னறிவில் சாய்ந்து கஷ்டப்படுகிறாய்? ஞானம் அடைய சுலபமான வழி இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையிலும் பரம்பரை தொழிலிலும் ஈடுபட்டு கொண்டே ஞானம் அடையலாம். எனது குருபெருமான் சாலை ஆண்டவர்கள் அப்படி எளிதான ஞானம் எங்களுக்கு கற்பித்து இருக்கிறார்கள். குடும்பமாகவும் கூட்டங்கூட்டமாகவும் அப்படி அடைந்திருக்கிறோம் என்றார். ஞானம் அபரூபமானது, எளிதில் கிட்டாத செயலாயிற்றே, எப்படி இவ்வாறு பெற முடியும் என்று ஆச்சரியப்பட்டேன். எனது சந்தேகத்தை நீக்கும் பொருட்டு என்னிடம் மெய்வழி நூல் ஒன்றை கொடுத்து அதை படிக்கும்படி சொன்னார். அதை படித்ததுமே எனக்கு அந்த எல்லைக்கு போக வேண்டும் என்ற ஆசை உண்டாயிற்று. அவரிடம் என் விருப்பத்தை தெரிவித்தேன். தைப்பொங்கல் திருவிழாவிற்கு என்னை அழைத்து போவதாக சொன்னார். அந்த எல்லையில் நிஜமான ஞானம் கிடைத்தால் அங்கேயே நிரந்தரமாக தங்கிவிடுவது என முடிவு செய்தேன். அதற்காக வேண்டிய பணம் சேர்க்கலானேன். கையில் இருந்த ஐநூறு ரூபாயை எடுத்துக்கொண்டு அத்துடன் என் வசமிருந்த புஷ்பராகம் ஓரிரு வைரக்கற்களையும் எடுத்துக்கொண்டேன். எனக்கு தங்க நகைகள் வேலை செய்ய தெரியுமாதலால் அதற்கான கருவிகளையும் எடுத்துக்கொண்டேன். தை மாதம் மெய்வழி ஜோதி அனந்தருடன் மதுரை வந்து சேர்ந்தேன். அங்கு சபையைச் சேர்ந்த பலர் எங்களுடன் சேர்ந்து கொண்டனர். ஒருவரை ஒருவர் கட்டி தழுவிக்கொண்டு மகிழ்ச்சியாக அவர்கள் பேசிக்கொள்வது எனக்கு வியப்பாக இருந்தது. இப்படி ஒரு சிநேகிதத்தை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. ஜோதி அனந்தர் என்னை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி யாரும் என்னிடம் அதிகமாக பேச வேண்டாம் என்று கூறிவிட்டார்.
மதுரையிலிருந்து பஸ் ரயில் மார்க்கமாக பிரயாணம் செய்து புதுக்கோட்டை வெள்ளனூர் வந்து சேர்ந்தோம். அங்கிருந்து நடந்து சாலைக்கு அருகிலுள்ள பாறைக்கு வந்தோம். அதிலிருந்த ஜலத்தினால் கைகால் சுத்தி செய்து பாறையிலிருந்து பார்க்க சாலை நன்றாகவே தெரிந்தது. அந்த காட்சி மிகவும் வசீகரமாக இருந்தது. சாலைக்குள் சென்றதும் அங்கு சிரசினில் பர்மாக்கட்டு தலைப்பாகையுடன் கம்பீரமாக ஒரு திருமேனி ஆசனத்தில் அமர்வது தெரிந்தது. அனைவரும் இருந்த இடத்திலிருந்து குனிந்தபடி தரையை தொட்டு அப்பெரியவரை வணங்கினர். நானும் கூட வணங்கினேன். அவர்கள்தான் சாலை ஆண்டவர்கள் என்று தெரிந்து கொண்டேன். நான் அவர்கள் முன் நின்று தாயுமான சுவாமிகளின் பாட்டு ஒன்றை பாடினேன். அப்போது என் கண்களில் தண்ணீர் கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் இதுவரை எந்த சோகத்தை பார்த்தாலும் இளகாத நெஞ்சுடையவன் நான். அப்படி இருந்தும் முதல் தடவையாக இவர்கள் முன் கண்ணீர் வடிக்கலானேன். என்னை உட்காரச் சொன்னார்கள். நான் அமர்ந்ததும் ஆண்டவர்கள் சுருளி முப்பத்து முக்கோடி தேவர்மனு என்று ஆரம்பிக்கும் மெய்வழி நூலில் உள்ள பாட்டை கம்பீரமாக பாடினார்கள். என் பெயர் சுருளி. இதுவரை என் பெயரை சொல்லாதிருந்தும் என் பெயரை வைத்தே சுருளி என்று ஆரம்பித்து பாடியதை கேட்டு நான் வியப்புற்றேன். அந்த பாட்டு என்னை உருக்கிவிட்டது. என் மனத்தில் அவர்கள் மெய்யான சர்க்குரு பெருமான்தான், இனி நாம் இந்த இடத்தை விட்டு போகக்கூடாது என்று தீர்மானித்தேன். திருவிழா நிகழ்ச்சிகளை பார்க்க பார்க்க தேவலோகமே இந்த மண்ணுலகில் இறங்கியதாக தோன்றியது. திருவிழா முடிந்ததும் பக்தர்கள் ஊருக்கு திரும்பினர். நான் ஆலயத்தில் ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தேன். ஆண்டவர்கள் என்னை பார்த்து, சுருளி அப்பா, நீ இன்னும் ஊருக்கு போலையா என்று கேட்டார்கள். என் தாய் ஒருவர்தான் என்னை சுருளி அப்பா என்று கூப்பிடுவது வழக்கம். அந்த தொனியை கேட்டதும் நான் மேலும் நெகிழ்ந்து போய் கண்களில் நீர் மல்க சாலையிலே தங்க அனுமதி கேட்டேன். எப்படி இங்கு வாழ்க்கை நடத்துவாய் என்று கேட்க, வாழைப்பழத்தையே சாப்பிட்டு கொண்டு நான் இருந்து விடுவேன் தெய்வமே என்றேன். உனக்கு என்ன வேலை செய்ய தெரியும் என்று கேட்டார்கள். எனக்கு நகை வேலை செய்ய தெரியும் என்றதும், ஏதாவது கற்கள் வைத்திருக்கிறாயா என்று கேட்டார்கள். நான் கற்கள் வைத்திருப்பது இவர்களுக்கு எப்படி தெரியும் என்று மேலும் திகைத்தேன். நான் கொண்டு வந்த கற்களை ஆண்டவர்களிடம் காட்டினேன். அப்போது ஆலயத்திற்குள் திரளாக மக்கள் வந்து கூடிவிட்டனர். ஒரு புஷ்பராக கல்லை தேர்ந்தெடுத்து மோதிரம் செய்யும்படி கூறினார்கள். அதன்படியே நான் மோதிரமும் செய்தேன். என் வேலைப்பாட்டை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அவர்கள் தனி பெருங்கருணையால் என்னை ஆட்கொண்டு ஞானத்தில் ஏறா நிலமிசை ஏற்றி வைத்தார்கள். குடும்பத்துடன் சாலையிலேயே இருக்கும் பாக்கியமும் பெற்றேன்.
எத்தனையோ முறை தவறாக நடந்து அவர்களிடம் அடி வாங்கி இருக்கிறேன். அடிக்கும் கையே அணைக்கும் ஆதலால் அடித்த பின் போய் குளித்து விட்டு வந்து பாடு என்பார்கள். தெய்வம் அவர்களுக்கு திரு ஆபரணங்கள் செய்யும் கைங்கரியத்தில் பல முறை ஈடுபட்டுள்ளேன். ஒரு முறை ஒரு பதக்கம் செய்ய பிளான் போட்டு கொண்டு வா என்றார்கள். முதலில் நான் போட்டதை பல முறை மாற்றினார்கள். முடிவில் இருபத்தி ஆறு பவுன் எடையில் பதக்கம் பிரமாதமாக அமைந்துவிட்டது. அங்கு வந்திருந்த நாமக்கல் செட்டியாரின் மடியில் பதக்கத்தை தூக்கி போட்டு, இது மாதிரி நீ பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார்கள். அதை பார்த்ததும் அவர் பிரமித்து, எந்த கோவிலிலும் இது மாதிரி பார்த்ததில்லை தெய்வமே என்று கூறினார். ஆண்டவர்களின் தயவால் நான் முப்பது வருட காலம் அவர்களுடன் கூடவே இருந்து தேவ திருநடனங்களை அனுபவிக்கும் வாய்ப்பதை பெற்றேன். அவர்களுடைய தனிப்பெரும் கருணையை நினைத்து நினைந்து நான் கண்ணீர் விடாத நாளே இல்லை. அவர்கள்தாம் கலியுக கல்கி அவதார மகாபுருஷோத்தமர் பிரவிப்பினியாகிய யமபடரை கடத்தி முத்தி அளிக்கின்ற தெய்வம் என்பதை என் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தி உள்ளேன். குறிப்பு: மெய்வழி பாண்டிய அனந்தர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நாலில் பரிசுத்த ஜீவ பிரயாணமாகி சாலையிலேயே மண்மறைவு செய்யப்பெற்றார்கள். இவ்வாறாக மெய்வழி பாண்டிய அனந்தர் அவர்களுடைய வரலாறு நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் நமஸ்காரம்.